நாகசக்தி அம்மன் பீடத்தில் நவராத்திரி கொலு பூஜை. கோவை மலுமிச்சம்பட்டியில் உள்ள நாகசக்தி அம்மன் தியான பீடத்தில் நவராத்திரி கொலு பூஜை நான்காம் நாள் அம்மன் ஸ்ரீ வராகி அலங்காரத்துடன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து தினமும் காலை மாலை உலக நலன் வேண்டி நாகசக்தி அம்மனுக்கு சிறப்பு அலங்கார பூஜைகள், அபிஷேகம், ஆராதனை உள்ளிட்ட சிறப்பு வழிபாடுகள் பதினொன்று நாட்கள் நடைபெற உள்ளது. தினமும் மாலை ஆறு மணிக்கு ஆயிரத்து எட்டு குங்கும அர்ச்சனை பூஜை ஜகத்குரு பாபுஜி சுவாமிகள் தலைமையில் மகளிர் அணியினர் மாதாஜி சரஸ்வதி அம்மாள், உமா மகேஸ்வரி, பாக்கியலட்சுமி, வனஜாம்மா ஆகியோர் கொண்ட குழு நடத்துகின்றனர். உலக நலன் வேண்டி நிலவேம்பு பதினொன்று நாட்கள் விரதம் மேற்கொண்டுள்ள பாபுஜி சுவாமிகள் செய்தியாளர்களிடம் கூறும்போது, உலகத்தில் அதர்மம் செய்பவர்களும் தவறு செய்பவர்களும் தன்னை ஒன்றும் செய்ய முடியாது. தன்னிடத்தில் அதிகாரம் உள்ளது, தன்னிடத்தில் பலம் உள்ளது என்று ஆணவத்துடன் இருப்பவர்களை அன்னை பராசக்தி அவர்களுக்கு தக்க தண்டனை அளித்து மகிஷாசுர மர்த்தினி என்ற அவதாரத்தின் மூலம் தர்மத்தை நிலைநாட்டுவார் என்றார். நவராத்திரியை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் மகாசக்தி பீடத்திற்கு வந்து வழிபட்டுச் சென்றனர்.
ஓம் சக்தியே, ஓம் பராசக்தியே, ஓம் நாகசக்தி அம்மாவே சரணம் சரணம் அம்மா. கோவை மாவட்டம் மலுமிச்சம்பட்டி ஸ்ரீ நாகசக்தி தியான பீடத்திலே நவராத்திரி கொலு விழா இன்று சிறப்பாக நடைபெறுகிறது. நவராத்திரி கொலு நாலாம் நாள் விழாவிலே இன்று வராகி அம்மன் அவதாரம் செய்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை காக்கின்ற அன்னை நாகசக்தி அம்மன் இன்று நவராத்திரி கொலு கொண்டுள்ளார். இன்று வராகி அம்மன் சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. பொதுவாக இதனுடைய தாத்பரிகம் என்னவென்றால், உலகத்தில் இன்றைக்கி அதர்மம் நிறைய பேர் செய்கிறாங்க. நம்ம தான் நிலையானவங்க நினச்சிக்கிறாங்க. அப்படித்தான் பிரம்மன்கிட்ட வரம் வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு மகிஷாசுரன் என்ற அரக்கன் நான் தான் நிலையானவன், எனக்கு இருக்கிற பதவி நிலையானது, எனக்கு இருக்கின்ற அதிகாரம் நிலையானது என்று இருந்தார். அந்த அதிகாரத்தையும் பதவியும் அழித்து தர்மத்தை காக்கிறதுக்காக அன்னை பராசக்தி மகிஷாசுர மர்த்தினியாக அவதாரம் எடுத்து இந்த சிறப்பு பூஜைகள் மூலயமா ஒம்பது நாள் விரதம் எடுத்து அன்னை பராசக்தி அதர்மத்தை அளித்தாள். அதனுடைய ஒரு கட்டமாக தான் அன்று அன்னைக்கு போர்ப்படை சேனாபதியாக இருந்த அன்னை பராசக்திக்கு போர்ப்படை சேனாபதியாக இருந்த வராகியம்மன் அவதாரம் இன்று அலங்கார பூஜை செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறேன், இன்றைக்கி உலகத்தில் அநியாயம் செஞ்சு யாரும் ஜெயிக்க முடியாது. இன்றைக்கி யார் எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அதிகாரத்தில் பணத்தில் இருந்தாலும் சரி, அது எதுவும் நிலையானது இல்லைன்னு உணர்ந்துக்குங்க. இன்றைக்கி யார் எத்தனை பேர் அவமானப்படுத்தி பார்த்தாலும் சரி, அந்த அவமானம் நிலையானதில்லை. அவமானப்படுத்தப்பட்டவர்கள் அன்னை பராசக்தியினால் உயரப்படுவார்கள். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேவர்களும் முனிவர்களையும் அந்த மகிஷாசுரன் அவமானப்படுத்தினான். அதனுடைய பலன் அவனுடைய மரணம். தேவர்களும் முனிவர்களும் சத்தியமும் ஜெயிச்சு நின்றுது. அதனால தான் அன்னை பராசக்தி ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவின்னு கும்பிடுறாங்க. அப்பேற்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த நவராத்திரி விழா ஒம்பது நாட்கள் இங்கே நடைபெறும். ஒன்பதாம் நாள் இரவு, அதாவது வருகின்ற வெள்ளிக்கிழமை இரவு நவராத்திரி குழுவினுடைய பூஜை முடிவில் இரவு அன்னை பராசக்தி வந்து போர்க்கோலம் கொண்டு இங்கே வந்து மகா இரத்த பலி பூஜை நடக்கும். ஆடு கோழி எல்லாம் பலி கொடுத்து, பூசணி பலி கொடுத்து இரத்த பலியில் அம்பாள் வந்து விஜயதசமி கொண்டாடுவாங்க. அப்பேற்பட்ட சிறப்பு பூஜை நடைபெறுகின்றது. அன்புக்குரியவர்கள் பக்த கோடிகள் அனைவரும் இந்த நவராத்திரி விழாவிலே மலுமிச்செட்டி நாசத்தின் தியானபீடத்தில் கலந்து கொள்ளுங்கள். எல்லோருக்கும் நல்லது நடக்கட்டும். ஓம் சக்தி.